Kidney stone removed by watermelon lemon juice. தர்பூசணி எலுமிச்சை சாறு சிறுநீரகக் கல்லை நீக்குகிறது. தர்பூசணியில் உள்ள நீர் மற்றும் நீர்த்த எலுமிச்சை சாற்றை தினமும் உட்கொள்வது சிறுநீரக கல் உருவாகும் விகிதத்தை குறைத்து, சிறுநீரக கற்களில் மிகவும் பொதுவான அங்கமான கால்சியம் ஆக்சலேட் படிகங்களை கரைக்கிறது. சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு எலுமிச்சையை அரைப்பது கற்கள் சீராக வெளியேறுவதை உறுதி செய்கிறது. தர்பூசணி ஒரு லேசான டையூரிடிக் ஆகும். தர்பூசணியில் உள்ள நீர் மற்றும் பொட்டாசியம் உளசிறுநீரில் உள்ள அமில அளவை ஒழுங்குபடுத்தவும் பராமரிக்கவும் தர்பூசணி உதவுகிறது. சிறுநீரகங்கள் அற்புதமான சிறிய உறுப்புகள். ஒவ்வொரு நாளும் அவை சுமார் 200 லிட்டர் இரத்தத்தை பதப்படுத்தி, அதிகப்படியான நீர் மற்றும் கழிவுப் பொருட்களை வெளியேற்றி, நச்சுகளை அகற்றி, உடலை